அனைவருக்கும் வணக்கம். இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். என்னுடைய RanchiUlagam சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நன்றி. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு லட்டு, அதுவும் அவல்ல செய்த லட்டு, வித்தியாசமானது. அது பீஸாவும் எடுத்திருக்கிறேன், லட்டு மாதிரியும் பிடிச்சிருக்கிறேன். சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரெசிபி. பத்து நிமிஷத்துலேயே செய்யலாம். அவல் வறுத்து பொடி பண்ணி இதுகள் போட்டு செய்கிறது. இதைத்தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்கு போவோம். முதல்ல நாங்கள் அவல் லட்டுக்குரிய அவலை வறுத்தெடுப்போம். ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கிறேன். சாதுவாக ஒரு சூடுற இதுக்கு வறுத்தோம்னா காணுமா, கலர் மாற தேவையில்லை. எந்த அவல் என்றாலும் பரவாயில்லை, சிவப்பு அவல் என்றாலும் செய்யலாம். இது வெள்ளை இருந்தபடியாக நான் வெள்ளையை தான் எடுத்திருக்கிறேன். மொறுமொறுப்பு வார மாதிரி அமர்த்தி கசக்க அப்படியே உருதுற மாதிரி வரணும். அந்த பதம் வர நிப்பாட்டுவோம். வறுபட்டு வந்துட்டுது. உருத்த இப்படி உருதுற மாதிரி வரணும். இதோட நிப்பாட்டுவோம். அதே சட்டிக்க ஒரு கொஞ்சம் நெய் போட்டு அந்த நெய்யில் அரை கப் தேங்காய் பூ இதை வறுக்க போகிறோம். கொஞ்சம் இந்த ஈரப்பிடி இல்லாமல் எடுத்தோம்டா சரி. ரெண்டு கப் அவலுக்கு அரை கப் தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன். ஈரம் வறண்டுட்டது. கலர் மாற முன்னம் எடுத்தோம்டா சரி, ஈரம் வறண்டா சரி. வறுத்த அவலை பவுலுக்கு போடுறோம். ரெண்டு கப் அவலண்டு யோசிக்காதீங்க, அது பொடி பண்ண கொஞ்சமாக தான் வரும். மற்ற அரை கப்பும் போடுறேன். முதல்ல இதை பவுடர் பண்ணி அடிப்போம். இந்த அளவுக்கு பொடி பண்ணினா காணும். கொஞ்சம் நொறு நொறு இருந்தால் தான் நல்லா. இதோட இந்த வறுத்த தேங்காய் பூவையும் சேர்க்கிறோம். மற்றது வாசத்துக்கு நாலு ஏலக்காய் போடும். திரும்பவும் இது ஒருக்கா அடிச்செடுப்போம். எல்லாம் அடிச்சு எடுத்தாச்சு. இனிமேல் இதுக்கு இதை வச்சுட்டு சர்க்கரை பாகுன்ற வேலை பார்ப்போம். ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துருக்கு. இதுக்கு இதை எடுத்த கப்பால் அரை கப் தண்ணி விடுறோம். அவல் சர்க்கரை அளந்த கப் தான் இது.
தூள் சர்க்கரையண்டா கெவியாக கரைஞ்சிடும். இது கட்டியண்டபடியாக கருது. துப்புரவான சர்க்கரையாக எடுத்தீங்கன்னா வடிக்க தேவையில்லை. இல்லாட்டி ஒருக்கா வடித்து போட்டு தான் திரும்ப அவல் மா எல்லாத்தையும் போட்டு கிண்டணும். இது பாகுபதம் ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் கரைஞ்சி கொதிச்சுதண்டா காணும். எல்லாம் கரைஞ்சிட்டுது. இந்த அடித்த இதை சேர்ப்போம் இதோட. வடிவா கிண்டினீங்கண்டா சரி. ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு உருண்டை பிடிக்கக்கூடிய பதம் வந்ததுண்டா காணும். நல்ல வாசமாக இருக்குது. கச்சானம் போட்டது வித்தியாசமான ஒரு லட்டு, ரவா லட்டு அது செய்கிறது தானே இது. நிச்சயம் உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்திடலாம். மினைக்கெடாத சுலபமான ஒரு ஸ்நாக்ஸ் உண்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது எப்படி இருக்குன்ட்டு. பதம் வந்துட்டுது. இனிப்பு தண்ணி அளவுகள் எல்லாம் அளவாக எடுத்தீங்கன்னா தண்ணி அரை கப்பிட்டா காணும். ஒன்றரை கப்பு இதுக்கு விட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றும் புல வராது, ஈஸியாக செய்யலாம். உருண்டை பிடிக்கக்கூடிய பதம் வந்துட்டுது. இதை நிப்பாட்டுவோம். நெய் பூசின தட்டில் போட்டு ஆற விடுவோம். ஆறுனா போல் பீஸ் வெட்டலாம். அப்படியே உருண்டையும் பிடிக்கலாம், பீஸ் போட்டும் எடுக்கலாம். நாங்கள் இதில் பீஸ் வெட்ட போகிறோம். ஆறிட்டது. ஆறுனா போல இது பீஸ் போடணும்.
ரெண்டு மூன்று உருண்டையும் பிடிச்சிருக்கிறேன். பீஸும் போட்டு கிடக்குது. எல்லாம் ஒரே மாதிரி தான், டேஸ்ட்டுகள் எல்லாம் ஒரே மாதிரி. நான் இது பீஸ் போட பிடிச்சிருந்தது, அதால் பீஸ் போட்டேன் நான். லட்டு இந்த ஷேப் இதுக்கு உருண்டையும் பிடிச்சி கிடக்குது. நல்ல வாசம், நல்ல அந்த ஓயில் தன்மை, அந்த தேங்காய் பூ கச்சான் எல்லாம் அந்த வாசமான இதுகள் தானே நல்லா கிடக்கு சாப்பிட்டது. நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் ஆதரவை வரவேற்கின்றேன். சின்ன சின்ன வீடியோக்கள் தான் போட்டு கொண்டிருக்கிறேன். அதில் உள்ள பிழைகள் குறைகள் நீங்கள் எடுத்து காட்டலாம். எடுத்து காட்டுறதை நான் வரவேற்கிறேன். இனிமேலும் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்க விருப்பமாக இருக்குது. எனக்கு தெரிந்ததில் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் என்றாலும் காட்டித்தரணுமென்ற ஒரு ஆசையினால தான் இது தொடங்கப்பட்டது. வெளி இடங்களிலிருந்தும் கொமெண்ட்ஸுகள் வருது. நான் எதிர்பார்த்ததை விட ஆதரவு கிடைச்சி சப்ஸ்கிரைப்களும் கூட வந்திருக்குது. தொடர்ந்தும் எனக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒத்துழையுங்கள். நன்றி, வணக்கம்.